ஒரு ஊரில் தாரியு என்ற நல்ல ராஜா இருந்தார். அவருடைய அரண்மனையில் டேனியல் என்று ஒரு வயதான மிகவும் புத்திசாலியான தாத்தா இருந்தார். ராஜாவுக்கு டேனியலை ரொம்ப பிடிக்கும். ஏனென்றால் அவர் எப்போதும் உண்மையாகவும் நேர்மையாகவும் இருந்தார். சீக்கிரத்தில் டேனியலை அந்த நாட்டின் பெரிய தலைவராக்க ராஜா நினைத்தார். ஆனால் இதை பார்த்த மற்ற சில அதிகாரிகள் ரொம்ப பொறாமைப்பட்டார்கள். இந்த டேனியலை எப்படியாவது ராஜாவிற்கு பிடிக்காமல் செய்ய வேண்டும் என்று அவர்கள் ரகசியமாக சதி திட்டம் போட்டார்கள். டேனியலிடம் எந்த குறையும் இல்லாததால் அவருடைய ஒரே பலமான கடவுள் நம்பிக்கையையே ஆயுதமாக பயன்படுத்த முடிவு செய்தனர். அவர்கள் ராஜாவிடம் சென்று, ராஜாவே, நீங்கள் மட்டும் ஒரு 30 நாட்களுக்கு கடவுளாக இருக்க வேண்டும். உங்களைத் தவிர வேறு யாரை வணங்கினாலும் அவர்களை பசியுள்ள சிங்கங்கள் இருக்கும் பெரிய குகையில் போட்டுவிட வேண்டும் என்று ஒரு சட்டத்தை இயற்றும்படி கெஞ்சி கேட்டார்கள். ராஜா விவரம் தெரியாமல் அந்த சட்டத்தில் கையெழுத்து போட்டுவிட்டார். சட்டத்தை பற்றி டேனியலுக்கு தெரிந்தும் அவர் பயப்படவில்லை. அவர் எப்போதும் செய்தது போலவே தன் அறைக்கு சென்று ஜன்னலை திறந்து வைத்து முழங்காலிட்டு தன் அன்பான கடவுளை பார்த்து தினமும் 3 முறை ஜெபம் செய்தார். உடனே பொறாமைக்காரர்கள் ஓடி சென்று, ராஜா அவர்களே, உங்கள் சட்டத்தை இந்த டேனியல் மீறிவிட்டார், அவர் வேறு கடவுளை வணங்குகிறார் என்று கோபமாக சொன்னார்கள். ராஜாவுக்கு அதிர்ச்சியும் வருத்தமும் தாங்க முடியவில்லை. அவர் டேனியலை ரொம்ப நேசித்தாலும் தான் போட்ட சட்டத்தை அவராலும் மாற்ற முடியவில்லை. கடைசியில் அழாத குறையாக டேனியலை சிங்க குகையில் போட உத்தரவிட்டார். குகையில் போடும்போது, டேனியலே, நீ எப்போதும் வணங்கும் உன் கடவுள் உன்னை சிங்கங்களிடமிருந்து காப்பாற்றுவார் என்று நம்புகிறேன் என்று ராஜா சத்தமாக சொன்னார். குகையின் வாயிலை ஒரு பெரிய கல்லை வைத்து மூடி ராஜா சீல் வைத்துவிட்டு அன்றிரவு முழுவதும் சாப்பிடாமல் தூங்காமல் கவலைப்பட்டார். விடிந்ததும் ராஜா ஓடி சென்று குகையின் அருகே கூப்பிட்டார். டேனியலே, நீ இடைவிடாமல் சேவிக்கிற உன் தேவன் உன்னை சிங்கங்களிடமிருந்து காப்பாற்றினாரா? உள்ளே இருந்து டேனியலின் தெளிவான குரல் கேட்டது. ராஜாவே, என் தேவன் தன் தூதரை அனுப்பி சிங்கங்களின் வாய்களை கட்டி போட்டார். அவைகள் என்னை கடிக்கவில்லை, ஏனென்றால் நான் எந்த தவறும் செய்யவில்லை என்று. ராஜா அடைந்த மகிழ்ச்சிக்கு அளவே இல்லை. உடனே டேனியலை குகையிலிருந்து வெளியே எடுக்க சொன்னார். ஆச்சரியமாக டேனியலின் உடலில் ஒரு சின்ன கீறல் கூட இல்லை. அவர் கடவுள் மேல் வைத்திருந்த நம்பிக்கையே அதற்கு காரணம். அதன் பிறகு ராஜா அந்த கெட்ட அதிகாரிகளையும் அவர்களுடைய குடும்பத்தையும் சிங்க குகையில் போட்டார். ராஜா மிகவும் சந்தோஷப்பட்டு தான் ஆண்ட டேனியல் கடவுள்தான் உண்மையானவர் என்று சொல்லி அந்த நாட்டில் உள்ள எல்லோரும் டேனியலின் கடவுளை மதிக்க வேண்டும் என்று ஒரு புதிய சட்டத்தை போட்டார். அன்று முதல் டேனியல் தாத்தா சந்தோஷமாக வாழ்ந்து கடவுளின் மகத்துவத்தை எல்லோருக்கும் காட்டினார்.